Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு
கத்திரிக்காய் வச்சு ஒரு டேஸ்டியான குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம பொதுவாக கத்திரிக்காயில் கார குழம்பு, புளிக்குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அதெல்லாம் பண்ணியிருப்போம். பட் நான் இன்றைக்கி சொல்ல போகிற இந்த ஸ்டைலில் கத்திரிக்காய் குழம்பு பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அப்புறம் அடிக்கடி வீட்டில் இதை செஞ்சு கொடுங்கன்னு எல்லாருமே கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த சுவையான குழம்பு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கத்திரிக்காய் குழம்பு பண்ணுறதுக்கு இரநூத்தம்பது கிராம் கத்திரிக்காவை எடுத்து மேலே இருக்க அந்த காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீரல் போட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்போது கருக்காமல் இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட அஞ்சு மீடியம் சைஸ் பூண்டு பல், மீடியம் சைஸ் பூண்டு பல்னால் நம்ம குழம்புக்கெல்லாம் சேர்ப்போம்ல அந்த மாதிரி பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பத்து சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு முழுசாக சேர்த்துக்கிறேன், பத்து முந்திரி பருப்பு. இது எல்லாத்தையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வதங்கினதுமே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நல்ல பழுத்த தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பத்து தேங்காய் பீசஸ், சட்னிக்கெல்லாம் சேர்ப்போம்ல அந்த மாதிரி தேங்காய் பீசஸ் சேர்த்துருக்கேன். இப்போது இதை நல்லா மசிகிற அளவுக்கு, தக்காளி மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டதுக்கப்புறமா இப்போது இதை வந்து ஒரு தனி பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ அது ஆறுற கேப்பில் அதே கடாயில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு மிளகாய் வத்தல் சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து ஒரு லேசான பொன்னிறம் வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுமே ஒரு பெரிய தக்காளி பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கிறேன். கூடவே குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காவை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்து இது ஒரு பாதி அளவுக்கு வேகிற மாதிரி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இந்த கத்திரிக்காய் வந்து வேகணும். அந்த அளவுக்கு எண்ணெயிலே வதக்கி விட்டுக்க போகிறோம். அது வதங்கினதுமே காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ அதே ஸ்பூன்லேயே நாலு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் மட்டும் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். அது வதங்கிட்டு இருக்க கேப்பில் நம்ம ஆல்ரெடி வதக்கி எடுத்து வச்சது நல்லா ஆறிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம சேர்த்த மசாலா பொடியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு.
இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். கூடவே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா இந்த கத்திரிக்காய் மசாலாவோடையெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லேசாக கொதிக்க ஆரம்பிக்கும் பாருங்கள். நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குழம்பு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுமே குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நான் இப்போ உங்களுக்கு கலந்து எடுத்துட்டு அந்த குழம்பை காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. சுட சுட சாதத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சூப்பரான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்ன அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.